என் பெயர் முனைவர் சே யோகம், உதவி பேராசிரியர், தமிழ்துறை, வேவா வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். மாணவியரே, நாம் ஏற்கனவே பொருள் இலக்கணத்தில் வெட்சி, கரந்தை ஆகிய துறைகளை பற்றி பார்த்தோம். தற்போது வஞ்சித்திணை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வஞ்சித்திணையில் சில துறைகள் குறித்து நாம் இப்பொழுது பார்ப்போம். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், வஞ்சித்திணை என்றால் என்ன என்றால், பகை நாட்டினுடைய அரசனை வெல்வதற்காக ஒரு நாட்டின் அரசன் தன் படையோடு சேர்ந்து வஞ்சி பூவை சூடி போருக்கு செல்வது வஞ்சித்திணையாகும். இப்பொழுது நாம் அதில் சில துறைகளை காண்போம். உழபுல வஞ்சி. உழபுல வஞ்சி என்றால் போர் முடிந்ததும் வஞ்சி மன்னன் வெற்றி வாகை சூடுகிறான். அப்படி வெற்றி பெற்ற மன்னன் தன்னுடைய பகை நாட்டை தீக்கிரையாக்குகின்றான். அதைத்தான் உழபுல வஞ்சி துறை என்று கூறுகிறோம். நேராதார் வளநாட்டை கூர் எரி கொளி என்று. நேராதார், நேராதார் என்றால் பகைவர்கள் என்று அர்த்தம். பகைவர்களுடைய வளமான நாட்டை கூர் எரி, கூர் எரி என்றால் தீ, அனலை கொண்டு கொளுத்தியதை சொல்லுவதே உழபுல வஞ்சி என்னும் துறையாகும். போர் முடிந்ததும் வஞ்சி மன்னன் பகை நாட்டை தீயிட்டு கொளுத்துவதை உழபுல வஞ்சி என்று கூறுகிறோம். அதற்கான சான்று பாடல்: அயில் அன்ன கண் புதைத்து அஞ்சி அலறி மயில் அன்னார் மன்றம் படர குயில் அகவ ஆள் திரிய வண்டு இமிரும் செம்மல் அடையார் நாட்டு ஓடு எரியுள் வைகின ஊர். இந்த பாட்டினுடைய விளக்கம் என்ன சொல்கின்றது என்றால், பகைவரினுடைய நாடு முதலில் எவ்வாறு இருந்தது என்றால், இரண்டாம் அடியில் பாருங்கள், குயில் அகவ, குயில்கள் எல்லாம் மிகவும் மகிழ்ச்சியாக பாடிக்கொண்டிருக்கின்றன. ஆள் திரிய, மக்கள் எல்லோரும் தெருக்களிலும் ஊர்களிலும் நன்கு நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். வண்டு இமிரும், பூக்களிலெல்லாம் வண்டுகள் தேன் எடுத்து கழித்து கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட வளமான பகைவனுடைய நாட்டை செம்மல் அடையார், நம்முடைய வஞ்சி அரசன் என்ன செய்கின்றான் என்றால், ஓடு எரியுள் வைகின ஊர், தீயிட்டு கொளுத்துகின்றான். அந்த தீ ஊர் முழுவதும் பரவுகின்றது. ஓடு எரி என்றால் மிகவும் வேகமாக அந்த தீயானது பரவுகின்றது. அந்த தீ பரவுவதை பார்த்த வீடுகளில் உள்ள பெண்கள், எப்படிப்பட்ட பெண்கள் அப்படின்னு சொல்லி வர்ணிக்கிறார் ஆசிரியர். அயில் அன்ன கண் புதைத்து, அயில் அன்ன என்றால், அயில் என்றால் வேல், கூர்மையான வேல். அந்த வேல் சிவப்பான இரத்தத்தில் தோய்ந்திருந்தது என்றால் எப்படி இருக்குமோ அதே போன்று சிவந்து போயின இந்த பெண்களினுடைய கண்கள். அந்த வேல் போன்ற கூரிய கண்கள் சிவந்து கண் புதைத்து அஞ்சி அலறி தீ பரவுவதை பார்த்து அந்த பெண்கள் எல்லோரும் வீட்டிற்குள் இருந்து வெளியே ஓடி வருகிறார்கள், அலறிக்கொண்டே ஓடி வருகிறார்கள். எப்படி? கண் புதைத்து அந்த தீயினால் வருகின்ற புகையிலிருந்து தங்களை காத்து கொள்வதற்காக கண்களை மூடிக்கொண்டு வருகிறார்கள். மயில் போன்ற பெண்கள், மயில் அன்னார், மயில் போன்ற சாயலை உடைய அந்த பெண்கள் மன்றம் படர பொது மன்றங்களில் வந்து சேர்கிறார்கள். வீடுகளுக்குள்ளே இருந்தவர்கள் பதறி அடித்து அலறி ஓடிக்கொண்டு பொது மன்றங்களில் வந்து சேர்கிறார்கள். இவ்வாறாக வஞ்சி மன்னன் தன்னுடைய வளமான நாட்டை, பகைவனுடைய வளமான நாட்டை கொளுத்துகின்றான். விளக்கத்துல பாத்தீங்கன்னா தெரியும், பகைவர் நாட்டின் ஊர்களில் குயில்கள் கூவிக்கொண்டிருந்தன, மக்கள் மகிழ்வுடன் இயங்கினர், மலர்களில் தேனை உண்டு வண்டுகள் பாடி திரிந்தன. அத்தகு வளமையான ஊரை வஞ்சியார் தீயிட்டு கொளுத்தினர். அவ்விடங்களில் இருந்த மயில் போன்ற சாயலை உடைய பெண்கள் தீயை கண்டு வேல் போன்ற தம் கண்களை மூடிக்கொண்டு அலறி ஊர் மன்றத்தை நோக்கி ஓடினர். இந்த பகைவர் நாட்டை ஏன் அப்படி கொளுத்திட்டு போறாங்க அப்படின்னா, அந்த தோற்று போன பகை அரசன் திரும்பவும் வெற்றி பெற்ற மன்னன் மீது படையெடுப்பதற்கு காரணம் இருக்கிறது இல்லையா? தோத்து போயிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவன் உடனே திரும்ப படையெடுக்கலாம். ஆனா இப்படி ஊரெல்லாம் அவர்கள் தீயிட்டு கொளுத்தி அவர்களுடைய வளத்தை எல்லாம் அழித்து விட்டால் பொருளாதார சரிவு வேகமாக நிகழும். எனவே அதையெல்லாம் சீர் செய்வதற்கே அந்த மன்னனுக்கு நெடுநாள் ஆகும். உடனே அவனால் போரிட வர முடியாது. எனவே அந்த காலத்தில் இந்த ஒரு நடைமுறையை பின்பற்றி இருக்கிறார்கள். இதுவே உழபுல வஞ்சி என்னும் துறையாகும். அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் துறை மழபுல வஞ்சி. இதுவும் அதே போலதான். எப்படி வஞ்சி மன்னன் பகை நாட்டை தீயிட்டு கொளுத்தினானோ, தீயிட்டு கொளுத்திய பிறகும் வீடுகளில் புகுந்து கொள்ளையெடுத்து சென்றிருக்கிறார்கள். எங்கெங்கெல்லாம் பொருள்களை விட்டு வச்சுட்டு போயிருக்காங்களோ அதே தான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அதே பொருள் தான் அவர்களுடைய வளத்தை எல்லாம் சுரண்டி கொண்டு செல்வது. அதனால கூடார் முனை கொள்ளை சாற்றி வீடு அற கவர்ந்த வினை மொழிந்தன்று. கூடார், கூடார் என்றால் பகைவர்கள், அவர்களை போர் முனையிலே வென்ற வஞ்சி அரசன் கொள்ளை சாற்றி அவர்களுடைய நாட்டை கொள்ளையடிக்கிறான். வீடு அற கவர்ந்த, எல்லா வீடுகளிலும் சென்று எல்லா வீடுகளிலும் கொள்ளையடித்ததால் அந்த வீடுகள் எல்லாம் ஒரு பொருளும் இல்லாமல் வெறிச்சோடி கிடக்கின்றன. அந்த நிலையை சொல்லுவது மழபுல வஞ்சி. வினை மொழிந்தன்று என்றால் அந்த நிலையை சொல்லுவது என்பதாகும். வஞ்சி மன்னன் பகைவர் நாட்டு பொருட்களை கொள்ளையடித்தல் மழபுல வஞ்சி என்னும் துறையாகும். அதற்குரிய சான்று பாடல்: களமர் கதிர்மணி காலேகம் செம்பொன் வளமனை பாழாக வாரி கொளல் மலிந்து கண்ணார் சிலையார் கவர்ந்தார் கழல்வேந்தன் நன்னார் கிளை அலற நாடு. இதுல ரெண்டாவது வரி கடைசியில பாருங்க, கொழல் மலிந்து கண்ணார் சிலையார். சிலை என்றால் வில், கண்ணார் அப்படின்னா கோபம் நிறைந்த கண்களை உடைய வஞ்சி படை வீரர்கள் கையிலே வேலை கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் தன்னுடைய வேந்தனுக்காக, கழல் வேந்தன் என்றால் வஞ்சி வேந்தன், தன்னுடைய வேந்தனுக்காக நன்னார் கிளை அலற பகைவரினுடைய நாட்டினை அழித்தார்கள். அவர்கள் நாடு வெறிச்சோடும்படியாக கொள்ளையடித்தார்கள். அவர்கள் என்னவற்றையெல்லாம் கொள்ளையடித்தார்கள் என்பதை மேலே உள்ள அடிகளில் பார்க்கலாம். களமர், களமர் என்றால் பணியாட்கள் என்று அர்த்தம். அதே போல அடுத்தது கதிர்மணி, நவரத்தினங்கள், வீட்டில் உள்ள எல்லா ரத்தின மணிகள். மூன்றாவது காலேகம், காலேகம் என்றால் முத்துக்கள் என்று அர்த்தம். அடுத்ததாக செம்பொன், செம்பொன் என்றால் தூய்மையான பொன். வளமனை பாலாக, வளமனை என்றால் வளமிகுந்த வீடுகள், மனை என்றால் வீடு, வளமிகுந்த அந்த வீடுகளில் இருக்கின்ற பணியாட்கள், நவரத்தினங்கள், முத்துக்கள், செம்பொன் எல்லாவற்றையும் இந்த வஞ்சி வீரர்கள் தங்களுடைய அரசனுக்காக கொள்ளையடித்து செல்கிறார்கள். இந்த துறை மழபுல வஞ்சி என்னும் துறையாகும். வில்லேந்திய வீரர் தம் அரசருடன் இணைந்து பகையரசனின் வளம் செறிந்த அரண்மனைக்குள் புகுந்து அங்குள்ளோர் அலறும்படியாக அங்கிருக்கின்ற பணியாட்கள், ஒளி வீசுகின்ற மணிகள், முத்துக்கள், பொன்னணிகள் ஆகியவற்றையெல்லாம் கவர்ந்து செல்வதே மழபுல வஞ்சி என்னும் துறையாகும். அடுத்ததாக பெருஞ்சோற்று நிலை. பெரும் சோறு, இந்த வார்த்தையே நமக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லிரும். வஞ்சி அரசன் தன்னுடைய வீரர்களுக்கு மிகுதியான சோற்று திரளை கொடுப்பது, அவர்கள் தனக்கு எப்படியாவது வெற்றியை கொண்டு வந்து தருவார்கள் என்று அந்த வஞ்சி அரசனுக்கு தெரியும். எனவே தன்னுடைய வீரர்களுக்கு அதிகமான உணவினை கொடுத்து அவர்களை உண்ணச் செய்யும் நிலையே பெருஞ்சோற்று நிலை ஆகும். திருந்தார் தெம்முனை தெருகுவர் இவர் என பெருஞ்சோறு ஆடவர் பெருமுறை வகுத்தன்று. திருந்தார், திருந்தார் என்றால் பகைவர், பகைவர்களை தெம்முனை போர்க்களத்திலே நிச்சயமாக தெருகுவர் என்றால் தோற்கடிப்பர். நம்முடைய வஞ்சி வீரர்கள் பகைவர்களை போர்க்களத்திலே கட்டாயமாக தோற்கடிப்பார்கள் என்று உணர்ந்த வஞ்சி அரசன் பெருஞ்சோறு மிகுதியான சோற்றுத்திரளை ஆடவர் பெருமுறை, ஆடவர் என்றால் வஞ்சி வீரர்கள், அவர்களுக்கு கொடுத்த நிலையை சொல்லுவதே பெருஞ்சோற்று நிலையாகும்.
தன் படை வீரர்கள் பகை அரசனை வென்று அவருடைய நாட்டை தனக்கு அடிமைப்படுத்துவர் என எண்ணிய வஞ்சி அரசன் அதன் பொருட்டு அவர்களுக்கு மிகுந்த சோற்றுத்திரளை கொடுப்பது. அதற்குரிய சான்று பாடல்: இயவர் புகழ எரிமுரசு ஆர்ப்ப குயம்வரி வேங்கை அணைய வயவர் பெரும் முறையால் பிண்டம் கோள் ஏவினான் பேணார் இருமுறையால் எண்ணி இறை. இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயவர் புகழ எரிமுரசு ஆர்ப்ப, வஞ்சி வேந்தனுக்கு தெரியும் இந்த வஞ்சி வீரர்கள் நமக்கு எப்படியாவது வெற்றியை கொண்டு வந்து தருவார்கள் என்று நினைத்தவன் இயவர், இயவர் என்றால் பாணர்கள், பாணர்களை இந்த வஞ்சி வீரர்களின் புகழை பாடுவதற்காக அழைக்கிறான். அதே போல எரிமுரசு, வெற்றி முரசை ஆர்ப்பரிக்க செய்கின்றான். ஆர்ப்ப குயம்பரி வேங்கை, குயம் என்றால் அரிவாள் போன்ற கோடுகளை உடைய அந்த புலி, வேங்கை, வேங்கை என்றால் புலி என்பது நமக்கு தெரியும். அந்த வரியை உடைய அந்த புலி போன்ற வீரர்கள், வயவர் என்றால் வீரர்கள், அந்த வீரர்களுக்கான உவமை அது. நல்ல வரிகளை உடைய வேங்கை போன்ற வீரர்கள் பெருமுறையால் அவர்களுக்கு கொடுப்பதற்காக பிண்டம் கோல், பிண்டம் கோல் என்றால் சோற்று திரள், மிகுதியான சோற்று திரளை ஏவினான், அவர்களுக்கு கொடுப்பதற்கு சொன்னான். எதற்காக என்றால் பேணார் இருமுறையால் எண்ணி இறை, இறை என்றால் அரசன், அவனுக்கு தெரியும் தன்னுடைய பகைவர்களை இந்த வஞ்சி வீரர்கள் தோற்கடிப்பார்கள் என்று. எனவே அதற்கு முன்னாலேயே அவர்களுக்கு பாடல் பாடுவித்து வெற்றி முரசம் கொட்டி அதிகமான சோற்றுத்திரளை கொடுக்கிறான். பகைவரை தம் படையினரால் வெற்றி கொண்டவன் வஞ்சிவேந்தன். அவன் தன் மறவர்களால் பகைவர் மேலும் மேலும் அழிவுற வேண்டும் என எண்ணுகின்றான். அதற்காக தம் மறவர்களை பாணர் புகழவும் வீரமுரசம் ஆரவாரிக்கவும் அழைக்கின்றான். அவர்கள் அரிவாள் போன்று வளைந்த கோடுகளை உடைய புலியை ஒத்தவர்கள். அம்மறவர் தத்தமக்கு உரிய வரிசை முறையில் பெரிய சோற்றுத்திரளை கொள்ளுமாறு கட்டளையிட்டு மகிழ்கின்றான். மாணவியரே, நாம் இன்றைக்கு வஞ்சித்திணையின் துறைகளில் மூன்றினை பார்த்தோம். உழபுல வஞ்சி, மழபுல வஞ்சி, பெருஞ்சோற்று நிலை ஆகிய மூன்று துறைகளை பார்த்தோம். அடுத்த வகுப்பில் மீதி துறைகளை நாம் காண்போம். நன்றி.